அம்பலத்தை அம்பு கொண்டு
எங்கே போகிறோம்?
கோவிலுக்கு.
அசங்கென்றால் அசங்குமோ? கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ? செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
வணக்கம் நல்லுள்ளங்களை. இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி இன்னைக்கு வந்து சாப்பாடு நமக்கு என்னன்னு சொன்னால் இட்லி தான். இட்லி கொஞ்சம் கேசரி. இன்னைக்கு வந்து நான் தக்காளி குருமா மாதிரி வச்சுருக்கேன். இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு நம்மளோட சாப்பாடு, விரத சாப்பாடு. இது வந்து த இந்த இப்படி சூடாக இட்லி இந்த துணியில் அவிக்கணும். துணியில் அவிச்சு இப்படி தட்டி நான் இன்னொரு நாள் போடுவேன். இப்போ விரதத்தில் எனக்கு நின்று கா காமிக்க முடியல. அதனால இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு சிவாவுக்கு ஊற்ற போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இது ஃபஸ்ட்டு நான் செஞ்சுருக்கேன்.
ம், சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? நான் சாப்பிடுவேன். இந்த மாதிரி வீடியோஸ், ஃபன் வீடியோஸ், விளாக்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்கள் மேகலை Random thoughts subscribe பண்ணுங்கள்.